அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு ரெண்டுல சங்க இலக்கியத்தில் அகம் என்னும் தலைப்பின் நான்காவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களில் அகம். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என இத்திரத்த எட்டு தொகை என்பது எட்டு தொகைக்கான முறை வைப்பு. இந்த எட்டு தொகை நூல்களுள் பதிற்று பத்து, பரிபாடல், புறநானூறு என்ற மூன்றும் நீங்களாக ஏனைய ஐந்து நூல்களான நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு என்பன அகத்துறை நூல்களாக இருக்கு. அப்போ எட்டு தொகை நூல்கள்ல பெரும்பான்மை அகத்துறை நூல்கள் தான். அடி குறைந்து இருப்பதால் குறுந்தொகை என ஆயிற்று, அடி நிமிர்ந்து இருப்பதால் அகநானூறு நெடுந்தொகை என ஆயிற்று. இரண்டுக்கும் நடுவனதாகி நிற்பதை நற்றிணை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அகநானூற்றை அகம் எனவும் நெடுந்தொகை எனவும் அகநானூறு எனவும் அதன் உட்பிரிவுகள் கருதி களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை எனவும் பெயர் குறித்து உரையாசிரியர்கள் எடுத்தாண்டுள்ளனர். எட்டு தொகை நூல்கள் ஐந்துமே அகநூலா இருக்கப்போ நான்குக்கு மட்டும் தனித்தனியா பெயர்கள் கொடுத்துட்டு அகநானூறுக்கு மட்டும் அகம் அப்படின்ற அந்த இலக்கண சொல்லாலேயே என்ன பொருண்மையை பாடுதோ அந்த இலக்கண சொல்லாலேயே அதற்கு பெயர் வழங்கி இருப்பது அகநானூற்றோட சிறப்பினை குறிக்கிறது. நற்றிணை முதலாக புறநானூறு இறுதியாக வைத்து எட்டு தொகை நூல்களை வரிசைப்படுத்துகிறது. இதனுள் கால முறையோ பொருள் முறையோ பாமுறையோ எதுவும் இல்லை என்பது வெளிப்படை. நற்றிணையிலிருந்து புறநானூறு வரைக்கும் எட்டு தொகை நூல்கள் வரிசைப்படுத்திருக்காங்க. இது எந்த வைப்பு முறையில அப்படிங்கிறப்ப இங்க காலமோ பொருள் எதுவுமே கிடையாது. ஒரு எந்த முறையில வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியல. பா முறை அதுவும் இல்லை, கால முறை இல்லை, பொருள் முறை எதுவுமே இல்லை. ஒரு ஓசை நயத்துக்காக இந்த முறை வைப்பு அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதா நமக்கு தெரிய வருது. கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு என்று புகழ் பெற்றது கலித்தொகை. கற்று அறிந்தார் ஏத்தக்கூடிய நூல் கலித்தொகை அப்படிங்கிறாங்க. கலியே பரிபாடலும் கலியும் பரிபாடலும் முறையே கலிப்பாவாலும் பரிபாடலாலும் ஆயினமையால் அப்பெயருக்கு உரியன. அந்த பாவோட பேர் அந்த நூல்களோட பேரா இருக்கு. பரிப்பாட்டு அப்படிங்கிற பாவகையால் ஏற்றப்பட்டதுனால அதுக்கு பரிபாடல்னு பேர் கொடுத்துட்டாங்க. கலிப்பா என்னும் பாவகையினால் ஏற்றப்பட்டதுனால அதுக்கு கலித்தொகை அப்படின்ற பேர் உருவாயிடுச்சு. மற்ற பாடல்கள் அனைத்தும் ஆசிரியப்பாவினால் ஆனது. ஐங்குறு நூற்றிலும் பதிற்று பத்திலும் பத்து பத்து பாடல்கள் என்ற முறையில் அகமும் புறமும் தொகுதி தொகுதியாக பாடப்பட்டுள்ளன. ஐங்குறு நூறுல பாக்குறப்போ நம்ம பார்த்திருக்கோம், கிள்ளை பத்து, மங்கை பத்து, அப்படி அச்சோ பத்துன்னு பத்து பத்து பாடல்களாக ஐங்குறு நூறு பாடல்கள் இருக்கும். அதே மாதிரி புறநூல்ல வந்து பதிற்று பத்துகள் பத்து பத்து பாடல்களாக இருக்கும். எல்லாமே அக அகவல் ஓசையில் அமைந்த பாடல்கள் தான். பரிபாடலும் பரிபாடலிலும் கலித்தொகையிலும் கூட ஒரு பொருள் அல்லது திணை பற்றிய பாடல்களின் தொகுதியாக அமைந்திருக்க காணலாம். பரிபாடலையும் அந்த மாதிரி ஒரு பொருள் அல்லது திணை பற்றிய பாடல்கள் ஒரு வரிசை முறையில அமைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அங்க ஒரு நேர்த்தி இருக்கு. சங்க இலக்கியங்கள் புதுமை சிறப்பும் புதுமை சிறப்பும் மிக்கவை, பொருட்சிறப்பும் கருத்து செறிவும் சொல் இனிமையும் வாய்ந்தவை. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
இவை அகத்திணை புறத்திணை என பகுக்க பெற்று பெரும்பாலும் காதல் வீரம் குறித்து பேசின. இந்த சங்க இலக்கியத்தை எப்படி பிரிச்சிருக்கோம்னா அகத்திணை புறத்திணைன்னு பேசுறோம். அகத்திணை காதல் பற்றி பேசுது, புறத்திணை வீரம் குறித்து பேசுது. இருப்பினும் இயற்கை, பிரிவாற்றாமை, விருந்தோம்பல், கொடை, அரசியல், கையறு நிலை, வணிகம், வேளாண்மை, விளையாட்டு போன்றவையும் புலப்படுத்த தவறவில்லை. அப்போ காதலும் வீரமும் மட்டும்தான் விஞ்சி இருக்கான்னா அது விஞ்சி இருக்கு. அதுக்காக மற்ற விஷயங்களை பாடாமல் இல்லை. இயற்கையை பத்தி பாடுறோம், பிரிவாற்றாமை பத்தி பாடுறோம், விருந்தோம்பல், கொடை, அரசியல், கையறு நிலை, வணிகம், வேளாண்மை, விளையாட்டு அப்படின்னு எல்லா விஷயங்களையும் பற்றி பாடக்கூடிய ஒரு நூலாக தான் அஹ் சங்க இலக்கியம் இருக்கு. அதனாலதான் மக்கள் இலக்கியம்னு சொல்றாங்க. சங்க அகப்பாடல்கள் இயற்கை காட்சிகளை வர்ணனையாகவும் உள்ளுரையாகவும் மனித வாழ்வியலோடு இணைத்து பாடுகின்றன. சங்க இலக்கியங்கள் வந்து ஆஹ் குறிப்பா அகப்பாடல்கள் இயற்கையாக நிகழக்கூடிய காட்சிகளை வர்ணனையாக சேர்த்திருக்காங்க. உள்ளுரையாக வைத்து மனிதனோட வாழ்வியலோடு இரண்டர கலந்து இணைத்து பாடிய பெருமை இந்த அகப்பாடல்களுக்கு உண்டு. ஐம்புலன்களுக்கும் விருந்தாக அமையும் இயற்கையை மக்களின் காதல், வீரம், இன்ன பிற வாழ்வியல் கூறுகளோடு இணைத்து பாடுவது சங்க இலக்கிய மரபு. எனவே சங்க இலக்கிய இலக்கியத்தை இயற்கை நெறிக்காலம், அந்த சங்க இலக்கியம் ஏற்றப்பட்ட காலத்தை இயற்கை நெறிக்காலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா இயற்கையோடு இணைந்து பாடப்பட்ட பாடல்கள் இல்லையா, அதனால. ஐங்குறுநூறு அடிவரையறை கொடுத்திருக்காங்க பாருங்களேன். மூன்று முதல் ஆறு அடி வரை, குறுந்தொகை நான்கு முதல் எட்டு அடி வரை, நற்றிணை ஒன்பது அடி முதல் பன்னிரண்டு அடி வரை, அகநானூறு பதிமூன்று அடி முதல் முப்பத்தி ஓரு அடி வரை. அகப்பாடல்களின் வரலாற்று செய்திகளை இணைத்து பாடுவதில் வல்லவர் மாமூலனார். மாமூலனாரோட பாடல்கள் தான் வரலாற்று செய்திகள் அதிகமா இருக்கு. பரிபாடலும் சில பாடல்கள் அகப்பொருள் பற்றி அமைந்தவை. பரிபாடல் பொருட்கலவை நூல் அப்படின்னு நமக்கு தெரியும். அகமும் புறமும் கலந்த கலவை நூல் தான் பரிபாடல். அதனால அதுலயும் அகப்பொருள் பற்றிய செய்திகள் இருக்கு. எட்டு தொகையில் பெரும்பாலானவற்றிலும் ஐந்திணை முறைப்படியே பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. இந்த எட்டு தொகை நூல்கள்ல வந்து முறை வைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு நூலுக்கும் வெவ்வேறு வெவ்வேறாக இருக்கு. ஐங்குறு நூறும் கலித்தொகையும் ஐந்து ஐந்து கூறுகளாய் திணை பற்றி பாகுபாடு செய்யப்பட்டுள்ளன. ஐங்குறு நூறு வந்து திணை வை திணை வைப்புல ஒரு திணைக்கு நூறு பாட்டுன்னு ஐந்து திணைக்கு ஐநூறு பாடல். கலித்தொகை தெரியும், குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, நெய்தல் களி, பாலைக்களி, மருதக்களின்னு அப்படி பிரிஞ்சிருக்கும் அது. இப்ப இங்க அந்த திணை வைப்பு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பா செய்யப்பட்டிருக்கு. சங்க இலக்கியங்கள் அப்படி பிரிச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க இலக்கியங்கள். அதுல அகம் சார்ந்தது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை. கலித்தொகைக்கு இயற்கை இன்பக்களம் அப்படின்னு சொல்லி எட்டாம் வகுப்பு பாடநூல்ல நமக்கு வந்து இந்த பல்துறை கல்வி அப்படிங்கிற பாடத்துல வந்து இந்த செய்திகள் கொடுத்திருப்பாங்க. புறம் பற்றிய நூல்கள் புறநானூறும் பதிற்று பத்தும். அகம் பற்றிய பாடல்கள் அகமும் புறமும் கலந்த கலவை வந்து பரிபாடல். அதே மாதிரி பத்து பாட்டுக்கு இயற்கை ஓவியம்னு அதே புத்தகத்துலதான் கொடுத்திருக்காங்க சிறப்பு பெயர். அகம் சார்ந்தது புறம் சார்ந்ததுன்னு பிரிக்கிறப்போ அகம் சார்ந்த நூல்கள் வந்து குறிஞ்சி பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, இது மூணும் முழுக்க முழுக்க அகம் பற்றி பாடுது. நெடுநல் வாடை வந்து அகமும் புறமும் கலந்து, எப்படி பரிபாடல் வந்து அகப்புற கலவைன்னு சொல்றோமோ அதே மாதிரி பத்து பாட்டுல அகப்புற கலவைங்கிறாங்க. அது முழுசா கூட இல்ல, ஒரே ஒரு சொல் நெடுநல் வாடை வந்து இந்த வேம்பு தலையாத்த நுண்கால் இயக்கம் அப்படின்னு அந்த அந்த கடைசி வரியில இருக்கக்கூடிய கடைசி சொல் அது. நெடுநல் வாடையோட கடைசி வரி இது. இப்ப வேம்பு வேம்பை தலையில் சூடியவன் அப்படிங்கிறப்ப அங்க பாண்டியனை குறிச்சு வந்ததுனால நம்ம பார்த்திருக்கோம், அகத்திணையில் சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார்.
ஒருத்தரோட பெயரை சுட்டி சொல்லக்கூடாது. இங்க பாண்டியன் பெயர் சுட்டப்பட்டதுனால அதை புற புற புறப்பாடலா கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. இங்க வந்து பத்து பாட்டுல வந்து புறப்பாடல்கள் தான் அதிகம். மதுரை காஞ்சி, திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லி இங்க வந்து புறப்பாடல்கள் தான் அதிகம். எட்டு தொகையில அகப்பாடல்கள் அதிகம், பத்து பாட்டுல புறப்பாடல்கள் அதிகம். நற்றிணை. நற்றிணை எட்டு தொகை நூல்கள் முதலாக வைத்து பாடப்படுவது. நல்ல திணை என்ற அடைமொழியால் போற்றப்படும் சிறப்பினை உடையது. நல்ல திணை அப்படிங்கிறது நற்றிணை என்று ஆயிற்று. ஒழுக்கத்திலேயே தலை சிறந்த ஒழுக்கத்தை பற்றி பேசக்கூடியது. நல் சிறந்த திணை ஒழுக்கம், சிறந்த ஒழுக்கத்தை எடுத்துக்கூறும் நானூறு பாடல்களை கொண்ட நூல் நற்றிணை. அகவற்பாக்களால் ஆனது. நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், கலித்தொகையும் பரிபாடல் தவிர மற்ற எல்லாமே அகவற்பாக்களால் ஆனது அப்படின்னு. அகவல் என்றால் அகவி அழைப்பது என்ற பொருள், சத்தம் போட்டு கூப்பிடுற மாதிரி. அதனால மயிலோட ஓசையை வந்து அகவுதல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான்கு பவகையில் ஆசிரியப்பா ஒன்று. இந்த அகவற்பாவுக்கான ஓசை ஆசிரியப்பா வந்து அஹ் அகவற்பா, அகவற்பாவுக்கான ஓசை வந்து அகவல் ஓசை. நற்றிணை நானூறு என்ற சிறப்பு பெயராலும் இந்த நூல் அழைக்கப்படுகின்றது. அடி அளவு அப்படின்னு பாக்குறப்போ நற்றிணைக்கான அடி அளவு அப்படின்னு பார்த்தா ஒன்பது அடி சிற்றலையும் பன்னிரண்டு அடி வரை பேரலையும் கொண்டது. தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பா பாண்டியன் மாறன் வழுதி. இந்த மாறன் வழுதி இதெல்லாம் பாண்டியர்களுக்கு வழங்கக்கூடிய பட்டம். பன்னாடு தந்த மாறன் வழுதி என்பவன் தான் தொகுப்பிச்சிருக்கான். தொகுத்தவர் பெயர் தெரியல. கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடப்பட்டிருக்கு. கடவுள் வாழ்த்தில் வாழ்த்தப்படும் தெய்வம் யாருன்னு பாக்குறப்ப திருமால். நற்றிணையில் மொத்தம் பாடிய நானூறு பாடல்களை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்றி எழுபத்தி ஐந்து. கருத்து செல்வமும் காதல் நுட்பமும் கமலும் நற்றிணை பாடல்களில் நயங்களும் சிறப்புகளும் மிகுந்து காணப்படுகின்றன. ஊராலும் உறுப்பாலும் இனத்தாலும் தொழிலாலும் குடிப்பிறப்பாலும் மற்றும் பல்லாட்டானும் சிறப்பு பெயர் பெற்ற பல புலவர்கள் பாடல்கள் இடம்பெற்றன. அவங்க பேர் தெரியல அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு எப்படி பேர் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பாடல்ல எந்த வரி வந்து ரொம்ப சிறப்பா இருக்கோ அந்த சொல்லே அவங்களுக்கு பேரா கொடுத்தாங்க. நம்ம குறுந்தொகையில பார்த்திருப்போம் செம்புலப்பேல் நீரார். ஏன்னா அந்த பாடலோட ஆசிரியர் பேர் தெரியல, அதனால அந்த பாடலோட தலை சிறந்த வரியை தூக்கி அவருக்கு பேரா மாத்திட்டோம். அந்த மாதிரி இங்க வந்து சிறப்பு பெயரால் பெயர் பெற்ற புலவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஊரார் பெயர் பெற்றவர்கள் இருக்காங்க. ஆசிரியர் பேர் தெரியல, ஊர் மட்டும் தெரிஞ்சிருக்கு. ஆனா அந்த ஊரார் புகழ்பெற்ற புலவர்கள் சொல்றப்போ அஞ்சில் அஞ்சியார், அஞ்சில் ஆந்தையார், ஆலங்குடி வங்கனார், ஆலம்பேரி சாத்தனார், இடைக்காடனார், உரோடகத்த உரோடகத்து கந்தரத்தனார், உறையூர் கதுவாய் சாத்தனார், ஐயூர் முடவனார், கச்சிப்பேட்டு இளந்தச்சனார், கருவூர் கோசனார், காஞ்சி புலவனார், பெருங்குன்றூர் கிழார், மாங்குடி கிழார் போன்றோர் பல்லோராவார். அடுத்து சொல்றாங்க, நாருடை நெஞ்சம் ஈரம் பொத்தி ஆன்றோர் செந்நெறி வாழ்தலே. நற்றிணையோட இருநூற்று முப்பத்தி மூன்றாவது பாடல் ஆசிரியர் வந்து அஞ்சில் அந்த ஆந்தையார் பாடினது. இங்க வந்து பேர் தெரியல, ஊர் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. அதனால அஞ்சில் ஆந்தையார் அப்படின்னு சொல்லி அவருக்கு பேர் கொடுத்தாங்க. நற்றிணையில் மூன்று பாடல்களை பாடியவர் ஆலங்குடி வங்கனார். இந்த ஊரு பெயரால் பெயர் பெற்ற புலவர்கள் பாடிய பாடல்கள் கொடுத்திருக்காங்க. மடலே காமம் தந்தது என்பது ஆலம்பேரி சாத்தனார் பாடிய பாடல்.
இடைக்காடனார் நற்றிணையில் நூற்று நாற்பத்தி ரெண்டாம் பாடலில் விருந்து உபசரிப்பு பற்றி பாடியுள்ளார். தீமை கண்டோர் திறத்தும் பெரியோர் தாம் அறிந்துணர்க என்று கந்தரத்தனார், நம்ம பார்த்தோம் இல்லையா, உரோடகத்து கந்தரத்தனார் பாடிய பாடல் அது. அதுல வந்து அழிவின் உண்மையை அவர் உணர்த்துகின்றார். உறுப்பார் பெயர் பெற்றவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பாக்குறப்ப ஐயூர் முடவனார். ஒரு வந்து கால் வந்து கொஞ்சம் முடமா இருந்திருக்கு, அதனால அவருக்கு பேர் வந்து உறுப்பால பெயர் கொடுத்திருக்காங்க, காலை கொண்டு. குண்டுகட் பலிய பலியாதனார், கண்ணு வந்து குண்டு குண்டா இருக்கிறதுனால அவருக்கு அப்படி பேர் கொடுத்திருக்காங்க. செங்கண்ணனார், சிவந்த கண்களை உடையவர் அப்படிங்க. நக்கண்ணையார் என பல புலவர்களும் உள்ளனர். நன் அழகிய கண்ணை உடையவர் நக்கண்ணை. நகுதல் என்றால் சிரித்தல் என்ற ஒரு பொருள் உண்டு. சிரிப்பு சிரிப்பது போன்ற அழகிய கண்ணை உடையவர். இந்த நக்கண்ணையாங்கிறது பெண்பார் புலவர் நமக்கு தெரியும், அதனாலதான் அங்க கண்ணை சுற்றுறாங்க. கல்கேழு நாடன் கேண்மை அறிந்தனர்கொள் அஃது அருகிலே ஞானே என்பது இவங்க பாடலோட சான்றா கொடுத்திருக்காங்க. நற்றிணை இப்பாடலில் தோழி கூற்றாக இருநூற்றி ஆறாவது பாடல் நற்றிணையோட தலைவனை விரைவில் திருமணம் செய்வாயாக என வலியுறுத்துவதாக ஐயூர் முடவனார் கூறுகின்றார். நக்கண்ணையார் பெண்பார் புலவர். பத்தொன்பதாவது பாடல் இரவு புறத்து அன்ன பிணர்படு தரவு முதல் சுரவு கோட்டன்ன முள்ளிலை தாளை என்பது நக்கண்ணையாரோட பாடல். எண்பத்தி ஏழாவது பாடல் வந்து வெல்போர் சோ சோழர் அழிசி அம் பெருங்காட்டு நெல்லியம் புளிச்சுவை கனவியாங்கு. அந்த வவ்வால் என்ன பண்ணுச்சா அந்த நெல்லிக்காயோட புளிப்புச்சுவை வந்து நினைச்சுக்கிட்டே படுத்ததுனால அது வந்து கனவுல வந்து அந்த சுவையை அது உணர்ந்தது அப்படிங்கிறாங்க. அப்ப வவ்வால் கனவு காண்டு காண்டது என்ற உயிரியல் செய்தியை வந்து நற்றிணையில பார்க்க முடியுது. அடுத்து நற்றிணையில் இருநூற்று நாற்பத்தி ரெண்டாம் பாடலில் மான்குட்டியை விழிக்கற்பேதே என சிறிய சிறப்பால் மன்னிக்கணும் என்று கூறிய சிறப்பால் இதனை சிறப்புடை மொழியாக பெற்று அப்பாடலை பாடிய புலவர் விழிக்கற்பேதை பெருங்கண்ணனார். அந்த மான்குட்டியோட கண் வந்து ரொம்ப ஒரு பேதை பெண்ணோட கண்ணு மாதிரி மருண்டு மருண்டு நோக்குறதுனால அந்த வரிகளை அவர் பயன்படுத்துறார். விழிக்கற்பேதை, அந்த பெண்ணோட கண் அப்படி இருக்குன்னு அந்த பா அந்த புலவருக்கு அதே பேராயிருச்சு, விழிக்கற்பேதை பெருங்கண்ணனார் அப்படின்னு. நெஞ்சிற்கும் அறிவுக்கும் இடையில் உடம்பு படும் துன்பத்திற்கு அஹ் மனசு ஒண்ணு சொல்லுது, அறிவு ஒண்ணு சொல்லுது. இந்த ரெண்டுக்கும் இடையில மாட்டிட்டு இந்த உடம்பு வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த அஹ் கயிறை வந்து ரெண்டு பக்கமும் இழுத்தா என்ன ஆகும்? இந்த பக்கமும் கை இந்த பக்கமும் கயிறை புடிச்சு இழுக்கிறாங்க, இந்த பக்கம் அறிவு புடிச்சு இழுக்குது, இந்த பக்கம் மனம் புடிச்சு இழுக்குது. ஒரு உடலை ரெண்டு பக்கமும் புடிச்சு இழுக்கிறப்ப அந்த கயிறு இழுக்க இழுக்க தேயும் இல்லையா, அந்த மாதிரி தேய்ந்து போகிறது உடல் அப்படின்னு சொல்லி ஒரு ஓமையை அவர் இந்த பாடல்ல காட்டுறார். தேயும் புரி பழங்கயிறு போல அப்படின்னு சொல்லி அந்த ஓமையை அவருக்கு பேரா கொடுத்தாங்க. அப்புலவர் தேய்புரி பழங்கயிற்றினார் என்று வழங்கப்பட்ட பாடல் இருநூற்றி எண்பத்தி நான்காவது பாடல். நற்றிணை செய்யுளுக்கு குறிஞ்சி முல்லை முதலிய ஐந்திணை பாகுபாடு நூலில் இடம் பெறவில்லை. நற்றிணை வந்து இந்த எந்த முறை வைப்பு அப்படிங்கிறது இங்க கொடுக்கல. பதிப்பாசிரியர்கள் பொருள் வரையறை செய்து கொடுக்கப்பட்டன. அந்த பதிப்பாசிரியர்கள் தான் பொருளுக்கு ஏத்த மாதிரி முறையை வச்சுக்கிட்டாங்க. முதல் பாடல் என்ன, ரெண்டாவது பாடல் என்ன அப்படின்னு சொல்லி.
குறிஞ்சி நற்றிணையில வந்து குறிஞ்சி திணை பாடல்கள் நூற்றி முப்பத்தி ஒரு பாடல்களும், பாலை திணை பாடல்கள் நூற்றி ஆறு பாடல்களும், நெய்தல் திணை பாடல்கள் முப்பத்தி ரெண்டு பாடல்களும், மருத திணை பாடல்கள் முப்பத்தி ரெண்டு பாடல்களும், முல்லை நில பாடல்கள் இருபத்தி ஒன்பது பாடல்களுமாக நானூறு பாடல்களை கொண்டு அமைந்த நூல் தான் நற்றிணை. இவற்றால் நற்றிணை நானூற்றில் குறிஞ்சி திணை பாடல்களை மிகுதியான நூத்தி முப்பத்தி ஒரு பாடல்கள் வந்து குறிஞ்சி திணை பாடல்கள் தான். நெய்தல் திணை பாடல்களில் உரிப்பொருள் வகையில் குறிஞ்சி திணைக்குரிய பாடல்கள் நிறைய இருக்கின்றன. முதற் பொருளானும் கருப்பொருளானும் அவை நெய்தல் திணை என பெயர் பெற்றுள்ளன. இந்த நெய்தல் திணையிலையும் உரிப்பொருளை பாக்குறப்ப அங்க புணர்தல் பத்தின செய்திகள்லாம் இருக்கு. ஆனாலும் முதற் பொருளும் கருப்பொருளும் வச்சு நம்ம பாக்குறப்ப அது நெய்தல் திணைக்குள்ள இடம்பெற்றுச்சு. உரிப்பொருள் அடிப்படையில் பார்த்தா அது குறிஞ்சி திணைக்குரிய பாடலாக இருக்கு. நம்ம இந்த திணை மயக்கம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கறத நம்ம இங்க நினைவில் கூர்ந்துக்கணும். வரலாற்று செய்திகளும் நற்றிணையில் இடம்பெற்றுள்ளன. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வரலாற்று செய்திகளை அதிகமாக பாடியவர் மாமூலனார். சங்க புலவர்களே அதிகமாக பாடியவர் மாமூலனார். நற்றிணையில வரலாற்று செய்திகள் நிறைய இடம்பெற்றிருக்கு. வல்வில் ஓரி, கொற்றச்சோழர் கொங்கர், பழையன் ஆகியவர்களை பற்றிய குறிப்புகள் உள்ளன. இவங்க எல்லாம் அந்த தலைவனோட நாட்டை, அந்த நாட்டை சேர்ந்தவன் அப்படிதான் இருக்காங்களோ, இவங்க பாட்டுடை தலைவர்கள் கிடையாது. இவங்க பாட்டுடை தலைவர்களாக இருந்தாங்கன்னா அது அகப்பாடலாக இருக்காது. அதை நினைவுல வச்சுக்கணும். நற்றிணைக்கு முதல் உரை எழுதியவர் பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். நூல் தரும் செய்திகள். நற்றிணையில என்னென்ன செய்திகள் இருக்கு அப்படின்னு பாக்குறப்போ, பழங்காலத்து தமிழரின் ஒழுகலாற்றினை வாழ்வியலை தெல்ல தெளிவாக விளக்கு விளங்க வைக்கிறது நற்றிணை. இயற்கை அழகின் இன்ப பெட்டகமாக திகழ்வது நற்றிணை. விலங்கினங்களின் அன்புணர்ச்சியையும் பறவைகளின் காதல் நிகழ்ச்சிகளையும் படம் பிடித்து காட்டுகின்றன. முள்ளூர், மாந்தை, உறந்தை போன்ற பற்பல ஊர்களின் சிறப்பு இயல்புகளை நற்றிணையில எடுத்துரைக்கிறாங்க. கிள்ளி, குட்டுவன், செழியன், சென்னி போன்ற முடிவுடை பெருவேந்தர்களும், ஆய், ஓரி, காரி போன்ற குறுநில மன்னர்களும், தழும்பன், திருமாவுண்ணி, வீர வீரா விராஅன், வீரை என்ற மறவர்களும் இந்நூலில் பா பாவலர் பலரானும் பாராட்டப்பட்டுள்ளன. அப்போ அரசர்களை பத்தி மட்டும் பாடல, பெருவேந்தர்களையும் பாடியிருக்காங்க, குறுநில மன்னர்களையும் பாடியிருக்காங்க, மறவர்களையும் பாடியிருக்காங்க. தமிழர்தம் விழாக்கள் பற்றியும் இந்நூல் குறிப்பிடுகிறது. தமிழர்களோட விழாக்கள் பற்றி பேசக்கூடிய நூல் அப்படின்னா நற்றிணை. நற்றிணை கவிதையில் அரிய ஓமைகள் பொருந்தியுள்ளன. நிறைய ஓமைகள் நம்ம அதெல்லாம் தான் பார்த்தோம். அந்த விழிக்கண் பேதை, தேய்புரி பழங்கை சின்னார் அப்படின்லாம் பார்த்தோம். கொல்லன் உலைக்களத்தில் இரும்பிலிருந்து சிதறும் பொறிகள் வேங்கை மலருக்கு ஓமையாக கூறப்பட்டன. எவ்வளவு அருமையான நற்றிணையோட பதிமூன்றாவது பாடல் இந்த ஓமை வருது. இந்த இரும்பு அடிப்பாங்க இல்லையா, அந்த கொல்லன் வந்து நெருப்ப அந்த இரும்பை வந்து நெருப்புல காமிச்சிட்டு அந்த உலைக்களத்துல அந்த துருத்தியை சுத்துறப்போ அதுல இருந்து அந்த பொறி பறக்கும், தீப்பொறி. அந்த சிவந்த தீப்பொறிகள் எப்படி இருக்குன்னா வேங்கை மரத்தின் மலர்கள் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஓமைப்படுத்துறாங்க. பழந்தமிழர் வாழ்வியல், பழக்க வழக்கங்கள், வள்ளல்கள், ஓமைகள், அரிய நீதிகள், மரங்கள், காலம், செடி கொடிகள், விலங்குகள், பிராணிகள், பறவைகள், நகரங்கள், இது அத்தனையும் பற்றி பேசக்கூடிய நூலாக நற்றிணை இருக்கு. அதனாலதான் நற்றிணையை முதல்ல கொண்டு போய் வச்சுட்டோம்.
பழந்தமிழர் வாழ்வியல். சங்ககால மக்கள் பல்வேறு தொழில்களை செய்து வாழ்ந்து வந்தனர். என்னென்ன தொழில் செய்யக்கூடியவர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கிறப்ப கிணையர், இடையன், உமணர், கம்மியர், காணவன், குறவர், கொல்லன், பாணன், சென்னியர், பரதவர், பார்ப்பனர், புலையன் போன்றோரின் தொழில் சார்ந்த பாடல்கள் நற்றிணையில் இடம்பெற்றுள்ளன. உமணர் என்பவர்கள் உப்பு விற்கக்கூடிய வணிகர்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். உமணர் தந்த உப்பு நுடை, நுடை என்றால் மூட்டை. நெல்லின் அயினிமா இன்று அருந்த நீ விக்கன நாறு பெருந்தொடை புரளும் மார்பின் துணை இலை தமியை சேக்குவை அல்லை நேர்கண் சிறு சிறுதடி நீரில் மாற்றி வானம் வேண்டா உளவின் எம் காணலம் சிறுகுடி சேர்ந்தனை செலினே. உலோச்சனாரோட பாடல். இந்த வரிகள் வந்து மாறி இருக்கு. நம்ம ப நற்றிணை பாடல் பாக்குறப்ப இந்த அமைப்புல இருக்காது இல்லையா? இந்த ஐனிமா அப்படிங்கிறது வந்து அந்த குருணை அரிசியை உண்ணக்கூடிய குதிரையை பற்றி பேசுறாங்க. சொல்றாங்க பாருங்களேன், சொல்லும் பொருளும். ஐனிமா என்பது குற்றிய அரிசியை உணவாக உண்ணும் குதிரை. அயனி என்றால் சிறியது அப்படின்னு அர்த்தம். அரிசி எப்படி சின்னதா இருக்கும்? இந்த குருணை நொய் அரிசி சின்னதா தான் இருக்கும் இல்லையா? அந்த குற்றிய அரிசியை உணவாக உண்ணும் குதிரை அப்படிங்கிறாங்க. உப்பு வணிகராலே உப்பு விற்று அதற்கு மாறாக பெற்ற நெல்லை குற்றிய அரிசியை உணவாக்கி குதிரை உண்ணுகின்ற செய்தியும் இப்பாடல் இருநூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடல் வலியுறுத்துகிறது. ஓகை உமணர், ஓகையில் ஓகையுடன் வண்டியில் ஏற்றும் உமணர், அவங்களுக்கு தான் ஓகை உமணர்னு உமணர்னு பேரு. மகிழ்ச்சியோட பாட்டு பாடிக்கிட்டே அவங்க வந்து அந்த உப்பு உப்பு மூட்டைகளை வண்டியில ஏத்துறாங்க. பாடல் வந்து முன்னூற்றி முப்பத்தி ஓராவது பாடல். திணை நெய்தல் திணை. நெய்தல் தான் நிலத்துல தான் அந்த உப்பு விளைப்பவர்கள் இருக்காங்க. கூற்று தோழி கூற்று. பாடல் வரி கொடுத்துருக்காங்க. உவர்வினை உப்பின் உலா அ உலாவர் ஓகை உமணர் வரும் பதம் நோக்கி. அந்த உம உப்பை விற்று விட்டு அந்த உமணர்கள் வரக்கூடிய வழியை பார்த்து கொண்டிருக்கிறாள் அப்படிங்கிற மாதிரி செய்தியா வந்து தோழி கூற்றா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பாடலோட பொருள் பாருங்களேன். புலால் நாற்றம் வீசும் மீனை உப்பு படுத்து அந்த அந்த மீன்ல வந்து அந்த மீன் வாடை அடிக்குது. அதுல வந்து உப்பு போட்டு அந்த அந்த மீனை பதப்படுத்துறாங்க. உலர்த்தும் கால் அப்படி அந்த மீனை காய வைக்கிறப்போ அவற்றை தின்ன வரும் காக்கை முதலியவற்றை ஓட்டும் பரதவர்கள் என்னும் பொருள் இடம்பெற்றுள்ளது. விருந்தோம்பல் பற்றிய செய்திகள் நற்றிணையில இருக்கு. விருந்தோம்பல் என்பது பெண்களின் சிறந்த பண்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. நடு இரவில் விருந்தினர் ஒன்றாக வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணர்விடும் நல்லியல்பு குடும்ப தலைவிக்கு உண்டு. இக்கருத்தமைந்த பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அல்லியில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் முல்லை சான்ற கற்பின் மெல்லியல் குருமகள் உறைவின் ஊரே. பத்தாம் வகுப்பு பாடத்துல வந்து நம்ம விருந்து போற்றுறத பாடத்துல இந்த மேற்கோள் வந்து அங்க இடம்பெற்றிருக்கு. இரவு நேரமாக இருந்தாலும் விருந்தினர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மன மகிழ்ச்சியோடு விருந்து வைக்கக்கூடிய வழக்கம் தமிழ்நாட்டுல இருந்துச்சு அப்படின்றத நற்றிணை சொல்லுது. இது வந்து கூற்று தலைவன் கூற்றா இருக்கு. திணை முல்லை திணை. ஆசிரியர் இடைக்காடனார் பாடிய பாடல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இடைக்காடனார் விருந்தோம்பல் பற்றி பாடியிருக்கிறார் அப்படின்னு.
சொல்லும் பொருள் அல் இரவு மெல்லியல் மென்மையான சாயலை உடையவள், குறுமகள்னா இளமை மாறாத மகள், ரொம்ப இளம் பெண், சின்ன பெண். உவக்கும் என்றால் மகிழ்றாளாம். பாடலின் பொருள் வினை முடித்து திரும்பும் தலைமகன். இந்த செய்தியை எப்படி சொல்றான்னா, தன் தலைவியை பத்தி தேர்ப்பாகனிடம் சொல்றான். அவளை நான் பிரிஞ்சிருக்கேன், அவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா அப்படின்னு சொல்லி தலைமகளின் சிறப்பை வந்து தேர்ப்பாகன் எடுத்து தேரை விரைவிலே செலுத்த வேண்டும் என்னும் குறிப்புடன் தன் தலைமகனின் ஊரை உவந்து கூறுகிறான். அந்த ஊர் எப்படிப்பட்ட ஊர்னா, இரவு நேரத்துல விருந்தினர்கள் வந்தா கூட மனம் உவந்து விருந்து படைத்து மகிழக்கூடிய மக்கள் வாழக்கூடிய ஊர். அந்த ஊரை சேர்ந்தவள் என் தலைவி, அவளை நான் பார்க்கணும், சீக்கிரமா தேரை செலுத்து அப்படிங்கிற மாதிரி நான் பாங்கள இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. சிறந்த பொருள் அப்படின்னு பாக்குறப்ப தலைவன் தலைவியிடம் இருப்பின் பொருள் பெற முடியாது புணராது, பொருள்வையின் பிரிவின் புணர்ச்சி நிகழாது என்ற தலைவன் வருந்துவதாக நற்றிணை பாடல் கூறுகின்றது. நற்றிணையோட பதினாறாவது பாடல் புணரின் புணராத பொருளே, பொருள்வையின் பிரியின் புணராத புணர்வே, ஆயிடை செல்லினும் செல்லாய் ஆயினும் நல்லர்க்கு உரியை வாழியன் நெஞ்சே. திணை வந்து பாலை திணை பிரிவை பத்தி பாடுது. கூற்று தலைவன் தன் நெஞ்சிற்கு சொன்னது. பாடியவர் சிறைக்குடி ஆந்தையார். பாடலோட பொருள் பாருங்க. புணரின் புணராத பொருளே, பொருளை சேர்க்க முயன்றால் அது சேர்றதும் கிடையாது. நானும் முயற்சி பண்ணி பண்ணி பொருளை சேர்க்கறதுக்கு முயற்சி பண்றேன், ஆனா பொருள் சேரவே மாட்டேங்குது. சரி, பொருளை சேர்க்கறதுக்காக இவளை பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னா இவளோட புணர்வு இன்பம் எனக்கு கிடைக்காம போயிடுது. இப்ப பொருளும் கிடைக்கல, தலைவியிடமிருந்து கிடைக்கக்கூடிய இன்பமும் கிடைக்கல. அப்ப என்னதான் பண்றது? இந்த நிலையில் நீ சென்றால் என்ன அல்லது செல்லாவிட்டால் என்ன, எது உனக்கு சரின்னு தோணுதோ அதை செய் என் நெஞ்சே அப்படிங்கிற. நல்லர்க்கு உரிய எது உனக்கு நல்லதுன்னு படுதோ அதை நீ செய். போகணும்னு நினைச்சா போ, இருக்கணும்னு நினைச்சா இரு அப்படிங்கறதான் இந்த பாடலோட பொருள். எவ்வளவு அழகான இயல்பான பாடல் பாருங்களேன். இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.